திருக்குறள்.
துறவு.
யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல்.
அதனின் அதனின் இலன்.
ஒருவன் எந்தப் பொருளிலிருந்து பற்று நீங்கியவனாக இருக்கின்றானோ அந்தந்த பொருளால் அவன் துன்பம் அடைவதில்லை.
வேண்டினுண் டாகத் துறக்க துறந்தபின்.
ஈண்டியற் பால பல.
துன்பமில்லாத நிலைமை வேண்டுமானால் எல்லா பொருள்களும் உள்ள காலத்திலேயே துறக்க வேண்டுமா? துறந்தபின் இங்கு பெறக்கூடும் இன்பங்கள் பல.
அடல்வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல்வேண்டும்.
வேண்டிய வெல்லாம் ஒருங்கு.
ஐம்பொறிகளுக்கு உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும். அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு சேர விடல் வேண்டும்.
இயல்பாகும் நோன்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து.
தவம் செய்வதற்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குதற்கு வழியாகும்.
மற்றும் தொடர்ப்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கல்.
உற்றார்க்கு உடம்பும் மிகை.
பிறவித் துன்பத்தைப் போக்க முயல்கின்றவர்க்கு உடம்பும் மிகையான பொருள். ஆகையால் அதற்குமேல் வேறு தொடர்பு கொள்வது ஏனோ?
யானெனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு.
உயர்ந்த உலகம் புகும்.
உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தைப் போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான்.
பற்றிவிடா இடும்பைகள் பற்றினை.
பற்றி விடா தவர்க்கு.
யான் எனது என்னும் இருவகைப் பற்றுக்களையும் பற்றிக் கொண்டு விடாதவரை துன்பங்களும் விடாமல் பற்றிக் கொள்கின்றன.
தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்ற எவர்.
முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர்.
பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற.
நிலையாமை காணப்படும்.
இருவகைப் பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும்.
பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு.
பற்றில்லாதவனாகிய கடவுளுடைய பற்றை மட்டும் பற்றிக் கொள்ள வேண்டும். உள்ள பற்றுக்களை விட்டொழிப்பதற்கே அப்பற்றை பற்ற வேண்டும்.
Don't forget to subscribe.
நன்றி. வணக்கம்.